வணக்கம், Tirupur Homes சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி வீடு, எந்த ஏரியாங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பதுக்கு அறுபதுங்கிற சைஸில் அஞ்சரை சென்ட் லேண்டில் அமைஞ்சிருக்குது. முப்பது அடி ரோடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய முப்பது அடி ரோடு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு கேட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரைட் சைட்லேயே உங்களுக்கு நல்லா டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்ல தண்ணி பைப் லைனுங்க, போர் வசதி, நிலத்தொட்டி, கரண்ட் லைனு எல்லா ஆப்ஷனும் இருக்குதுங்க. சின்னதாக ஒரு குடோன் யூஸ் பண்ணுற அளவுக்கு குடோன் கொடுத்துருக்குறாங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் ஒன்று இருக்குது, ரெண்டு மூணு செடி இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. வெளியிலே உங்களுக்கு ரெண்டு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே கம்மி விலையில் கொண்டு வந்துருக்குறோம். வீட்டோட மொத்த லேண்டு சைஸ் பார்த்திங்கன்னா அஞ்சரை சென்ட் இடங்க. அஞ்சரை சென்ட் இடத்தோடு சேர்த்து வீடு வெறும் இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹால் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மிஷின் போட்டு தைக்கிறதுக்கு அல்லது நீங்கள் வேஸ்ட்டு குடோன் இந்த மாதிரி எதுக்கு யூஸ் பண்ணுறதாலுமே தாராளமாக பண்ணிக்கலாம். கரண்ட் லைன் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்கிற மாதிரி ஓட்டு வீடோடு இருக்குதுங்க. நல்ல கண்டிஷன், சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஓட்டை எடுத்துகிட்டு அப்படியே மேலே டார்ச் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பொங்கலூருங்க. அதாவது பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகக்கூடிய ரோட்டில் பொங்கலூர் பொங்கலூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்டே இந்த வீடு அமைஞ்சிக்குது. வெறும் முந்நூறு மீட்டர் தான் பஸ் ஸ்டாப்லேருந்து. வெறும் இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்டில் கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த வீடை புக் பண்ணுறதுக்கு அல்லது இடத்த பற்றி மேலும் விவரங்களுக்கு நம்ம சேனலை தெரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வசதி வேணாலும் பண்ணி கொடுத்துர்லாம். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம நிறையா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் ரெகுலராக. நன்றி, வணக்கம்.